எல்லோருக்கும் வணக்கம். அதிமுகவினுடைய பொதுக்குழு வழக்கு சம்பந்தமான தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தில் இன்றைய தினம் வெளியாகியிருக்கிறது. நீதிமன்றத்தின் மீது வைத்திருந்த நம்பிக்கைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய துவங்கி இருக்கின்றன என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு கட்சி இருக்கிறது, அந்த கட்சிக்கு என்று ஒரு சட்டத்திட்ட விதிகள் இருக்கின்றன. அந்த சட்ட விதிகள் மீறப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த மீறப்பட்டதை கண்டிக்காமல், அதனை எதிர்த்து தீர்ப்பு வழங்காமல், விலைக்கு வாங்கப்பட்ட ஒரு கூட்டத்திற்கு ஒருவர் தலைவராக அமர்ந்து கொண்டிருக்கிறார், அவர்தான் கட்சி என்று ஒரு தீர்ப்பு வருமேயானால் அதை எப்படி தொண்டர்களும் பொதுமக்களும் ஏற்றுக்கொள்வார்கள்? சாமானிய மக்களுடைய கேள்வி, சாமானிய மனிதருடைய கேள்வி என்ன கேள்வி கேட்கிறாங்க? அதிமுக எதற்காக தோற்றுவிக்கப்பட்டது? நம்ம பல முறை சொல்லிட்டோம், ஆனா திரும்பி சொல்றதுல எந்த ஒரு தவறும் இருக்காது என்று எண்ணுகிறோம். அதிமுக என்கின்ற இயக்கம் தோன்றுவதற்கான காரணம் என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த புரட்சி தலைவர் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்களை அந்த கட்சியிலிருந்து நீக்கிறாங்க. ஏன் நீக்கிறாங்க? அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் செயற்குழுவுக்கு தான் அதிகாரம். அன்றைய காலகட்டத்தில் 30 செயற்குழு உறுப்பினர்கள் தான் அதிகாரம் படைத்த நபர்களாக இருந்தாங்க. அந்த 30 பேர்த்துல 26 பேரு புரட்சி தலைவர் அவர்களை கட்சியிலிருந்து நீக்குவதற்கு ஆதரவு தெரிவித்ததன் காரணமாக அந்த கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட புரட்சி தலைவர் அவர்கள் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு தொண்டர் உருவாக்கின தொண்டர் ஆரம்பித்த இயக்கத்துல தன்னை இணைத்துக் கொண்டு வரலாற்றிலே ஒரு தொண்டர் ஆரம்பித்த இயக்கத்துல ஒரு தலைவர் இணைந்ததும் அதிமுக மட்டும்தான் பொருந்தும். அப்படி இருக்கும் பொழுது அதில் ஒரு சட்டத்திட்ட விதிகளை வகுக்கிறார். கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரத்திற்கு வர வேண்டுமே ஆனால் தொண்டர்கள் தான் வந்து தலைமை யார் என்று முடிவு செய்ய வேண்டும். தொண்டர்கள் வந்து வாக்களிச்சுதான் அந்த தலைமையை அந்த இடத்துல அமர வைக்க வேண்டும் என்கின்றத அந்த சட்ட விதி. அந்த விதியை எப்படி மாற்ற முடியும்? 10 மாவட்ட செயலர் முன்மொழியணுமா? 10 மாவட்ட செயலர் வழிமொழியணுமா? என்ன குத்தகைக்கா இங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க? குத்தகை கான்ட்ராக்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோமா? ஒரு சாதாரண தொண்டை, அதிமுக தொண்டை நான் போய் இன்னைக்கு பொதுச் செயலர் பதவிக்கு போட்டியிடணும்னா எந்த 10 மாவட்ட செயலர் வந்து முன்மொழிவாங்க? எந்த 10 மாவட்ட செயலர் வந்து வழிமொழிவாங்க? இதற்கு பதில் இருக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட? ஐயா அவர்கள், கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா அவர்கள் வந்து ஒரு ஆலோசனை கூட்டத்தில் இருந்த சுற்றுப்பயணத்தில் கூட அந்த ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். திரும்பவும் அந்த தலைமைக்கு போட்டியிடக்கூடியவர்கள் யார் என்று அந்த 10 மாவட்ட செயலர் முன்மொழியணும், 10 மாவட்ட செயலர் வழிமொழியணும் அப்படின்னா மணிகளால் மட்டுமே அது வந்து அது சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமா, வேலுமணி, தங்கமணி அவர்கள் போன்றவர்கள் வந்து முன்னாள் அமைச்சர்கள்ட்ட தான் அந்த அமைச்சர்கள் இருக்கிறாங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, 10 மாவட்ட கழக செயலாளர் இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து அந்த இடத்துக்கு போட்டியிட முடியும். சாமானிய தொண்டர் வந்து போட்டியிட முடியுமா? ஆக இது எல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீதிமன்றம் கடந்த முறை அந்த தீர்ப்பு வழங்கும் போது கூட சொல்லியிருந்துச்சாமா, இவ்வளவு பெரிய கட்சியை வந்து வழிநடத்துவதற்கு ஒரு தலைமை வேண்டும் இல்லையா, அதனால வந்து அதற்கு ஒரு தீர்ப்பு தருகிறோம் என்று கடந்த முறை கூட சொல்லியிருந்தாங்க. நீதிமன்றத்திற்கு என்ன கட்சி மீது திடீரென்ற ஒரு கரிசனை வரணும்? நீங்க வழக்காத்தான் பாக்குறீங்க அப்படின்னா அங்க இருக்க கட்சி விதிகள் என்னவோ கட்சி விதிகளை பார்த்து நீதிமன்றத்தில் வந்து தீர்ப்பு கொடுத்துட்டு போகலாமே.
அப்ப உங்களை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திரைமறைவுல ஒருவேளை தன்னுடைய பணபலத்தை வைத்துக் கொண்டு இது போன்ற தீர்ப்புகளை விலைக்கு வாங்குகிறாரா என்று எங்களுக்கு தெரியவில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீதிமன்றங்கள் வாயிலாக எங்களுக்கு போடக்கூடிய ஒவ்வொரு தடை கற்களும் எங்களுக்கு படிக்கற்கள் தான் என்பதை மறந்துவிட வேண்டாம். உணரக்கூடிய தொண்டர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னால் இருக்கிறார்கள். உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ இல்ல, மக்கள் மன்றமே இறுதி தீர்ப்பை வழங்கும். மக்கள் மன்றம் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு கழகத்திற்கு தலைமை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் என்பதை வரக்கூடிய தேர்தலிலே நாங்கள் வந்து நிரூபிப்போம். கண்டிப்பான முறையில் இன்று வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு எந்த விதத்திலையும் எங்களை வந்து பாதிப்படை செய்யலை, சோர்வடைய செய்யலை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது போன்ற விலைக்கு வாங்கக்கூடிய தீர்ப்புகள் அனைத்தும் எங்களை இன்னும் முன்னேறி செல்லத்தான் தூண்டுகிறதே ஒழிய பின்னோக்கி செல்ல தூண்டவில்லை. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் தலைமையில் கூடிய அந்த கூட்டணிக்கு கழக நிர்வாகிகளும் மிகச் சிறப்பான முறையில் பணியாற்ற தயாராகிவிட்டார்கள். களத்தில் சந்திப்போம் எடப்பாடி பழனிசாமி அவர்களே. அதிமுக கட்சிக்கு தலைமை என்று சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து எத்தனை கூட்டணி கட்சிகள் வந்து அவரோட கூட்டணி வைக்க தயாராக இருக்கிறாங்க? யாராவது ஒரு ஆள் போறாங்களா? முடியாது. அதனால தலைமை என்பது தலைவரை பொறுத்து தான். அந்த தலைவர் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூன்றாவது தலைமுறை தலைவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். நேற்றைய முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். 2026ஆம் ஆண்டு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வரக்கூடியவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் என்பதை தெரியப்படுத்திக் கொண்டு தொண்டர்களாகிய நாம் உற்சாகமாக வேலை செய்வோம். கட்சியை களத்தில் இறங்கி களமாடி கட்சியை மீட்போம். நன்றி.